சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி செந்தில் பாலாஜியின் சகோதரர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், தன்னுடைய மனுவில் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார் அசோக்?
இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி ஏற்கனவே செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதை எதிர்த்து தற்போது அசோக் குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வு விசாரணை கொண்டபோது அசோக் குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது தன்னுடைய சிகிச்சைக்காக பதினைந்து நாட்களுக்கு மட்டும் அனுமதி அளித்தால் கூட போதும், நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்தார்கள். அப்போது நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் நகைச்சுவையாக, அதாவது நீங்களே நினைத்தாலும் கூட அங்கு நீண்ட நாட்கள் இருக்க முடியாது, உங்களை ட்ரம்ப் வெளியேற்றி விடுவார் என்று தெரிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த மனு குறித்து பதிலளிக்க கால அவகாசம் வேண்டும் என்று தெரிவித்தார். அப்போது ஒருவேளை அமெரிக்கா செல்ல அனுமதி அளித்தால் பாஸ்போர்ட்டை அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகத்தில் தாக்கல் செய்ய தேவைப்படும் நேரிடும் என்றும் நீதிபதி தெரிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து அசோக் குமாருடைய அந்த பயண திட்டம் உள்ளிட்ட விவரங்களை தாக்கல் செய்ய அவருக்கு அவருக்கும் அதே போல இந்த மனு தொடர்பாக பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இல்லையா?
செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் அவருடைய மனு குறித்த விவரங்களுக்கு நன்றி மதன்.